Delhi யில் நடந்த தேசிய அளவிலான குதிரை ஏற்ற ஷோ ஜம்பிங் போட்டியில் காவேரிப்பட்டினத்தைச் சேர்ந்த 12ஆம் வகுப்பு மாணவன் சாதனை படைத்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தைச் சேர்ந்த வெங்கடேஷ் என்பவரின் மகன் நக்ஷத். 12ஆம் வகுப்பு படிக்கும் இவர் குதிரை ஏற்ற பயிற்சி பெற்று வருகிறார். பெங்களூருவில் நடந்த ஜூனியர் போட்டி, கத்தாரில் நடந்த உலக அளவிலான குதிரையேற்ற போட்டிகளில் பங்கேற்றுள்ளார். இந்நிலையில் கடந்த மாதம் 26 முதல் 29ஆம் தேதி வரை டெல்லியில் நடந்த இந்திய தேசிய அளவிலான குதிரையேற்ற ஷோ ஜம்பிங் போட்டியில் அவர் பங்கேற்றார். ஜூனியர் பிரிவில் நான்காவது இடம் பிடித்து தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார்.
ஜூனியர் நேஷனல் ஈக்வெஸ்ட்ரியன் சாம்பியன்ஷிப்பில் junior category show jumping team ஈவெண்ட்டில் ஃபோர்த் பிளேஸ் வந்தது. இந்த காம்படிஷன் வந்து ஆர்மி ஈக்வெஸ்ட்ரியன் சென்டரில் நடந்தது, which was a prestigious platform and a dream come true for me.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRI பண்ணுங்க.